Meena raasi நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, 4ஆம் இடத்திற்கு குரு போயிருக்காரு. குருவின் பார்வை அமோகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் இடமாற்றத்திற்கோ அல்லது சொந்த வீடு வாங்குவதற்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சார் வேலையே இல்லை சார், நான் எப்படி சார் சொந்த வீடு வாங்குவேன் சார்? உங்களுக்கு இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடு இருக்கா இல்லையாங்கிறத விட எப்போ வாங்குறோங்கிறது இருக்குது. அதே மாதிரி வேலை இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. சொந்த வீடு அமையறதுக்கும் வேலைக்கும் சம்மந்தம் கிடையாது. திருமணத்திற்கும் வேலைக்கும் சம்மந்தம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகிறவங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. வேலை இருக்கும்போது அவங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, வேலையை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் கல்யாணமே நடந்தது. ஸோ படிப்புக்கும் திருமணத்திற்கும் சம்மந்தம் கிடையாது, படிப்புக்கும் வேலைக்குமே சம்மந்தம் கிடையாது. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் முழுவதும் சுக்கிரன், புதன், குரு ஆகிய கிரகங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்துகிறார்கள். செவ்வாய் இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வர்றதுனால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கு. ஆனால் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாட்கள் ஜூன் மாதத்தில் அப்படின்னு பார்த்தா ஜூன் 1, 2, 3, 4, 5, 6ஆம் தேதி இரவு 8 மணி வரை. அதன் பிறகு 9ஆம் தேதி காலை முதல் 10, 11, 12, 13, 14, 15, 16ஆம் தேதி மதியம் 1 மணி வரை. அதன் பிறகு 18ஆம் தேதி ஆரம்பித்து 18 இரவு 6 மணி முதல் ஆரம்பித்து 19, 20ஆம் தேதி இரவு 9 மணி வரை. அதன் பிறகு 22ஆம் தேதி இரவு 11 மணி முதல் ஆரம்பித்து 23, 24, 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்காமல் இருந்துட்டீங்கன்னா இந்த மாதம் பிரச்சனை இல்லை, இவ்வளோதான். அதே சமயம் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தை சந்திக்கும் நாட்கள், மன சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள் ஜூன் 6ஆம் தேதி இரவு 8 மணி 6 நிமிடம் முதல் ஜூன் 9ஆம் தேதி காலை 8 மணி 50 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த ஜூன் 9ஆம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், அதனால முருகப்பெருமானை அன்று வழிபடுவது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய படிப்பில் இருந்த தடுமாற்றங்கள் விலகக்கூடிய வகையில் செவ்வாய் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுமான்னு கேட்டால் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
திடீர்னு உடம்புல ஜுரம் வருது, உஷ்ணம் ஜாஸ்தியாகுது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா, வண்டி வாகனத்தில் சைக்கிளில் போகிறீங்கன்னா கீழே விழுந்து அடிபடுறதுக்கெல்லாம் இந்த மீனராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாருக்குமே இருக்குது. மாணவ மாணவிகள் அதிகம் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உயிருக்கு ஆபத்து கிடையாது. அதனால் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக நீங்கள் கொண்டு போய் விட்டுட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இரண்டாம் இடத்து சுக்கிரன் வருமானத்தில் குறைவை ஏற்படுத்த மாட்டார். வருமானத்தை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவார். குடும்பத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கார். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாசத்துல எதிரிகளுடன் மோதல் போக்கு இருக்காது. நிதானமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக தான் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பார்வை அஷ்டமஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால எதிரிகள் மனம் மாறுவார்கள், எதிரிகள் உங்களிடம் அடங்கி போவார்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதியான செவ்வாயின் பார்வை இருக்கிறது, யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தையோடைய, அதாவது இந்த நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க தெரியுமா, தாத்தா, அப்பா தாத்தா, கொள்ளு தாத்தான்னு, அதாவது அந்த பரம்பரை சம்பந்தமான வியாதிகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால் பெருசாக கெடுதல்கள் இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாணவ மாணவிகள், படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்களுக்கு உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயம் வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதம் வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்துக்கு சனி பார்வையும் இருக்குது, குரு பார்வையும் இருக்குது. இதில் குரு பார்வை கொஞ்சம் பவர்ஃபுல், சனி பார்வை கொஞ்சம் குறைவு. ஏன்னா சனி டிராவல் பண்ணுறது பூரட்டாதி நட்சத்திரத்தில், சனி குருவோட வீட்டில், குருவோட ராசியிலேயே குருவோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறதுனால சனி பாதிப்பு உங்களுக்கு பெருசாக கெடுதலை ஏற்படுத்தாது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா இடமாற்றத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகத்தை கொடுக்கும். அந்த நண்பர்கள் விஷயத்துல தான் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமண வயதினர் திருமண பேச்சுவார்த்தைகளை அறவே தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஏழரை சனி காலத்தில், அதுவும் ஜென்ம சனி காலத்தில் திருமணம் பண்ணினீங்கன்னா வெகு விரைவில் மனமுறிவு ஏற்படும். அதனால இப்போதைக்கு அதை பற்றி பேசாதீங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை இருந்ததுன்னா வேணால் பேச்சுவார்த்தை எடுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு பேசுறதை தவிர்ப்பது நல்லது. வயோதிகர்கள், வயதான முதியோர்கள், வயது முதிர்ந்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், உங்கள் உடம்பு விஷயத்தில் இடுப்பு பகுதி, கால் பகுதி, முட்டி பகுதி, கணுக்கால் பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல அடிபட்டதுன்னா அந்த இரத்த காயம் ரொம்ப நாளைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் அதுக்கு பரிகாரமும் சொல்கிறேன். வயசு உங்களுக்கு ஈக்குவலண்ட்டான வயசானவங்க, ஒரு 50 வயசு 60 வயசு இருக்கீங்கன்னா, இல்லை 70 வயசு இருக்கீங்கன்னா, உங்களுக்கு ஈக்குவலண்ட்டான ஏஜ் இருக்கிறவங்களுக்கு ஒன்றா துணி வாங்கி கொடுங்க, ஒரு வேஷ்டியோ துண்டோ இல்லாட்டி செருப்பு வாங்கி கொடுங்க. செருப்பு வாங்கி கொடுக்கறது அந்த அடிபடாமல் இருக்கிறதுக்கு உண்டான உபாயத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் அரசாங்க குறுக்கீடுகள் தடைகள் இருந்தது, அதெல்லாம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. அதனால் வருமானம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். கடன் உதவிகள் இதனால் கடனே கிடைச்சிருக்காது. கேட்டால் கடன் பணம் வச்சிருக்கிறவனா இல்லைம்மா. இப்போ நீங்கள் கேட்கும்போது ஏதோ இருக்குது, ஆனால் ஃபுல்லாக தரமாட்டேன், நீ ஒரு 10,000 ரூபா கேட்டீங்கன்னா இந்த ஒரு 7,000 ரூபா தரேன், சீக்கிரமாக கொடுக்குற வழியை பாரு அப்படின்ட்டு கொஞ்சம் கரார் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றத்திற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு பிடிக்காத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இல்லாட்டி நீங்கள் வேற இடம் பார்த்துக்கோங்கன்ட்டு ஓப்பனாக தெய்வதாட்சியம் இல்லாமல் பேசிடுவாங்க. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் பேச்சு நல்லா இருக்கும், வருமானம் குறைவாக இருக்கும், கடன் தான் உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் Meena raasi நண்பர்கள் கடனை நம்பித்தான் குடும்பம் நடத்துகிற மாதிரி இருக்குது. வருமான குறைவு இருக்கிறதுனால கொஞ்சம் செலவை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு விதமான கவலை, பதற்றம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கு. மாத முற்பகுதியில் சூரியனும் புதனும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அதனால் உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் மட்டுமல்லாமல் சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் ரீதியான முதலீடுகள் ஜாஸ்தி ஆகுமே தவிர சில பேருக்கு வந்து தொழிலை விற்கலாமா, இல்லை வேற கைமாற்றி விடலாமா, இல்லை நிறுத்தி வைக்கலாமா, மூடி வைக்கலாமா, பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணி வைக்கலாமா அப்படிங்கிற யோசனையெல்லாம் வருது. அவசரப்படாதீங்க. உங்களுக்கு குருவின் சாதகமான பலன்கள் ஓரளவுக்கு நடத்தக்கூடிய வகையில் இருக்குது. இடமாற்றம் முயற்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் இடமாற்றத்தின் காரணமாக ஒரு புதிய இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான புதிய opportunities, a new set of opportunities are going to open for you, which will make you happy and healthy. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும், அம்பாள் வழிபாடு பண்ணணும். துர்கா சப்தஸ்லோகியை தினமும் பாராயணம் செய்யுங்கள். ப்ளஸ் சிவபுராணம் படித்து வாருங்கள். சிவனின் அருள் உங்களை தற்காத்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும்.
அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம், உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.